ஜனாதிபதிக்கு பதில் கொடுத்த பிறகுதான் இந்த வழக்கை விசாரிக்க முடியும். தமிழக அரசுக்கு அதிர்ச்சி கொடுத்த அடுத்த தலைமை நீதிபதி சூரியகாந்த். உயர்நீதிமன்றத்தில் ஆளுநர் தடை போட்ட வழக்கில் மு க ஸ்டாலினுக்கு சுப்ரீம் கோர்ட் கொடுத்த ஷாக். வணக்கம் நண்பர்களே. தமிழக சட்டசபையில் பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரத்தை ஆளுநருக்கு பதிலாக தமிழக முதலமைச்சருக்கு வழங்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அந்த மசோதாவுக்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுக்காமல் கிடப்பில் போட்டிருந்தார். இதையடுத்து அதற்கு எதிராக தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. அதை விசாரித்த நீதிபதி மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்க கால நிர்ணயம் செய்து உத்தரவிட்டார். அதோடு ஏற்கனவே நிலுவையில் கிடந்த பத்து மசோதாக்களுக்கும் உச்சநீதிமன்றமே தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் கொடுத்தது. ஆனால் துணைவேந்தர் நியமனம் தொடர்பான அதிகாரத்தை தமிழக அரசிடம் கொடுப்பது பல்கலைக்கழக மானியக் குழுவின் விதிகளுக்கு எதிரானது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனால் துணைவேந்தர் நியமனம் சம்பந்தப்பட்ட அதிகாரத்தை நீதிமன்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வழங்கிவிட்டதாக தமிழக அரசு அரசிதழில் செய்தி வெளியிட்ட போதும் உயர்நீதிமன்றம் அதற்கு ஒரு தடை போட்டது. இப்படி துணைவேந்தர் நியமன மசோதா குறித்த வழக்கில் மு க ஸ்டாலினுக்கு உயர்நீதிமன்றம் செக் வைத்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் அந்த தடையை நீக்க கோரி மனு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கு நேற்று உச்சநீதிமன்ற நீதிபதி சூரியகாந்த் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அதற்கு அனுமதி கொடுக்க மறுத்துவிட்டார். குறிப்பாக இந்த பத்து மசோதா விவகாரத்தில் தான் ஜனாதிபதி உச்சநீதிமன்றத்தை நோக்கி பதினான்கு கேள்விகளை கேட்டுள்ளார். அவருக்கு உரிய பதிலை கொடுத்த பிறகுதான் இந்த வழக்கை மேற்கொண்டு விசாரிக்க முடியும் என்று பதில் கொடுத்துள்ளார். அதற்கு தமிழக அரசு வழக்கறிஞர், இந்த துணைவேந்தர் நியமன வழக்கிற்கு ஜனாதிபதி கேள்வி குறித்த வழக்கிற்கும் எந்த தொடர்பும் இல்லை. எங்களை பொறுத்தவரை சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட தடையை நீக்க வேண்டும் என்றுதான் கோரிக்கை வைக்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு நீதிபதி சூரியகாந்த், ஏற்கனவே தமிழக அரசு தாக்கல் செய்த பத்து மசோதாக்களில் இந்த துணைவேந்தர் நியமன மசோதாவும் ஒன்று. இது சம்பந்தமான தீர்ப்பை வழங்கிய போதுதான் ஜனாதிபதிக்கு ஆளுநருக்கு மூன்று மாதம் கெடு வைக்கப்பட்டது. ஆனால் அது குறித்த கேள்வியை ஜனாதிபதி உச்சநீதிமன்றத்தை நோக்கி எழுப்பியிருப்பதால் அதற்கு பதில் கொடுத்தாக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் ஜனாதிபதியின் கேள்விக்கு பதிலளித்த பிறகுதான் அந்த துணைவேந்தர் நியமன மசோதா குறித்து விசாரிக்க முடியும். அதற்கு முன்பு இந்த மசோதாவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் போட்ட தடையை நீக்குவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லி இந்த வழக்கு விசாரணையை டிசம்பர் இரண்டாம் தேதிக்கு நீதிபதி சூரியகாந்த் தள்ளி வைத்துவிட்டார். அந்த வகையில் நீதிபதி b.r.gawai இன்னும் சில தினங்களில் பதவி ஓய்வு பெறப்போவதால் அதற்குள்ளாக ஜனாதிபதி draupadi murmu கேட்ட பதினான்கு கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் பதிலளித்தாக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி. பி ஆர் ஹவாயின் தீர்ப்புக்கு எதிர்ப்பு. உச்சநீதிமன்ற உத்தரவு நகல் தீ வைத்து எரிப்பு. காவேரியின் குறுக்கே கர்நாடக அரசு மேகதாது அணை கட்டுவதாக கூறி வரும் நிலையில் கர்நாடக அரசு வனப்பகுதியில் இந்த அணையை கட்டுவதற்கு தளம் அமைத்தல் போன்ற அடிப்படை பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்காக ஆயிரம் கோடி செலவு செய்வதாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கூறி வருகிறார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் மேகதாது அணை கட்ட தடை போட வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு கொடுத்த வழக்கை தள்ளுபடி செய்த தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் கடந்த பதிமூன்றாம் தேதி இந்த வழக்கை விசாரித்தவர் கர்நாடகா மேகதாது அணை கட்டுவதற்கான விரிவான திட்ட அறிக்கையை அளிக்கவும் அதை இந்திய அரசின் நீர்வளத்துறை அனுமதிக்கு அனுப்பவும் தடையில்லை என்று உத்தரவிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார். இதன் காரணமாகவே கர்நாடக அரசு தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைத்துவிட்டது என்று உற்சாகம் அடைந்துள்ளது. ஆனால் தமிழக அமைச்சர் துரைமுருகன் உச்சநீதிமன்றம் மேகதாது அணை கட்ட அனுமதி கொடுக்கவில்லை, அதோடு தமிழக அரசு சார்பில் மத்திய நீர்வளத்துறையிலும் காவேரி மேலாண்மை ஆணையத்திலும் வலுவான வாதங்களை முன்வைக்கப் போகிறோம் என்று கூறியிருந்தார். இருப்பினும் மேகதாது அணை விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் திட்ட அறிக்கையை உருவாக்குமாறு கூறிவிட்டதால் டெல்டா மாவட்ட விவசாயிகள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். இன்னொரு பக்கம் கர்நாடக அரசு அணை கட்ட ஆரம்ப கட்ட பணிகள் தொடங்கப்பட்டு விட்டதால் இதற்கு மேலும் பொறுமை காத்தால் தமிழகத்தின் காவேரி நீர் உரிமை பறிபோய்விடும். அதோடு தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றும் நோக்கத்துடன் துரைமுருகன் கர்நாடக அரசிடம் அணை கட்டும் முயற்சியை முளையிலேயே கிள்ளி எறிவோம் என்று பொய்யான தகவல் வெளியிடுகிறார். ஆனால் இந்த விஷயம் தமிழக அரசின் கைமீறி போய்விட்டது. குறிப்பாக இன்னும் சில தினங்களில் ஓய்வு பெறப்போகும் தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் இந்த வழக்கில் கர்நாடகத்துக்கு சாதகமான ஒரு தீர்ப்பை சொல்லிவிட்டார். அதனால் அடுத்து வரும் நீதிபதிகள் இந்த திட்ட அறிக்கையை வாங்கி அதற்கு மேலும் சாதகமாக கருத்துக்களை சொல்ல தொடங்கினால் அடுத்து மேகதாது அணை கட்ட கர்நாடக அரசு எளிதில் அனுமதி வாங்கிவிடுவார்கள் என்று கர்நாடக அரசின் இந்த சூழ்ச்சிக்கு எதிராக தமிழக விவசாயிகள் சங்கம் நேற்று தஞ்சாவூரில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தியுள்ளார்கள். அதோடு அங்குள்ள தபால் அலுவலகம் முன்பு உச்சநீதிமன்ற உத்தரவுகளை தீ வைத்து எரித்து போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இந்த மேகதாது அணை விவகாரம் தங்களது கைமீறி சென்ற பிறகும் தமிழக அரசு அனுமதி காத்து வருவதால் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு திமுக அரசு மீதான நம்பிக்கை போய்விட்டது. அதோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை இந்தி கூட்டணியில் இருப்பதால் கர்நாடக காங்கிரஸ் அரசுடன் மிக நட்பாக இருக்கிறார். அதனால் அவரை பொறுத்தவரை காவேரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதை தடுப்பதை விட இண்டி கூட்டணி தான் முக்கியம் என்று நினைப்பார் என்பதனால் இந்த விவகாரத்தில் திமுகவின் செயல்பாட்டுக்கு எதிராகவும் அடுத்த கட்டமாக விவசாயிகள் பெரிய அளவில் போராட்டம் நடத்தவும் தயாராகி கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி. கோவைக்கு வரும் modi, முக்கிய பட்டியலை கொடுக்கும் annamalai.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போவதால் பிரதமர் modi, அமித்ஷா உள்ளிட்ட பாஜகவின் முக்கிய தலைவர்கள் அடுத்தடுத்து தமிழ்நாட்டுக்கு விசிட் அடிக்கப் போகிறார்கள். அதன் முதல் கட்டமாக தற்போது பிரதமர் modi வருகிற பத்தொன்பதாம் தேதி கோவை வருகிறார். அங்கு நடைபெறும் விவசாயிகள் மாநாட்டில் அவர் கலந்து கொள்கிறார். இதுகுறித்து நேற்று பி ஆர் பாண்டியன் வெளியிட்டுள்ள செய்தியில், வருகிற பத்தொன்பதாம் தேதி தென்னிந்திய இயற்கை விவசாயிகள் மாநாடு கோவையில் நடைபெறுகிறது. இதை பிரதமர் modi தொடங்கி வைக்கிறார். ஒட்டுமொத்த உலகமும் திரும்பி பார்க்கும் வகையில் இந்த மாநாடு அமையப் போகிறது. விவசாயத்தை அறிமுகம் செய்த நம்மாழ்வாரோடு பணியாற்றிய விவசாயிகள் பிரதமர் modi கலந்துரையாடப் போகிறார்கள். இயற்கை விவசாயம் குறித்த பல கொள்கை முடிவுகள் இங்கு எடுக்கப்பட உள்ளது. தமிழகம் மட்டுமின்றி கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா என பல மாநிலங்களில் இருந்தும் ஐந்தாயிரம் விவசாயிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்கிறார்கள். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் இயற்கை விவசாயத்தில் சாதித்த பத்து பேருக்கு பிரதமர் modi விருது வழங்கப் போகிறார் என்று தெரிவித்துள்ளார். பத்தொன்பதாம் தேதிக்கு இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பிரதமர் modi பாஜகவின் annamalai, வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட சிலரையும் சந்திக்க அப்பாயின்மெண்ட் கொடுத்துள்ளாராம். மேலும் கொங்கு மண்டலம் என்பது அதிமுக, பாஜக இரண்டு கட்சிகளுமே வாக்கு வங்கி உள்ள பகுதி. இங்கு நீண்ட காலமாகவே திமுகவினால் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாத நிலைதான் இருந்து வருகிறது. அதனால் அதிமுகவும் பாஜகவும் இந்த முறை கூட்டணி வைத்திருப்பதால் கோவையில் ஒட்டுமொத்த தொகுதிகளையும் கைப்பற்றிவிட வேண்டும் என்பதற்காக இப்போது பணிகளை தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தற்போது இயற்கை விவசாயம் செய்துள்ள நிலையில் அவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பிரதமர் modi சந்திப்பு நடத்தப் போகிறார். அதோடு சட்டமன்ற தேர்தலில் கோவையில் உள்ள ஒரு தொகுதியில் போட்டியிடப் போவதால் தொடர்ந்து அங்கு முகாமிட்டு களப்பணியாற்றி வருகிறார் annamalai. இந்த நிலையில் பிரதமர் modi Kovai வரும்போது கொங்கு மண்டலத்தில் பாஜகவிற்கு செல்வாக்குள்ள தொகுதிகள் மற்றும் கடந்த காலகட்டத்தில் எந்தெந்த தொகுதிகளில் பாஜக எவ்வளவு ஓட்டுகளை பெற்றது என்பது குறித்த பட்டியலிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளை அதிமுகவிடத்தில் கேட்டு பெறுமாறு கோரிக்கை வைக்க திட்டமிட்டுள்ள annamalai, கோவையில் கடந்த மக்களவைத் தேர்தலில் தான் போட்டியிட்ட எம்பி தொகுதி உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் போட்டியிட திட்டமிட்டுள்ளார். அதை பிரதமர் modi இடத்தில் உறுதிப்படுத்துகிறார். அதனால் இதுவரை annamalai எந்த தொகுதியில் போட்டியிடுகிறார் என்பது தெரியாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது கோவையில் உள்ள ஒரு தொகுதியில் அவர் போட்டியிடப் போவதாக உறுதியாகியிருக்கிறது.
டெல்லி நீதிமன்றங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல். சமீப காலமாக சோசியல் மீடியா மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுப்பது என்பது சர்வசாதாரணமாக நடந்து வருகிறது. தமிழ்நாட்டில் கூட மு க ஸ்டாலினின் வீடு, அண்ணா அறிவாலயம், நடிகர் ரஜினிகாந்தின் வீடு இப்படி ஏராளமான பிரபலங்களின் வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டது. அதன் பிறகு நடத்தப்பட்ட சோதனையில் அது வதந்தி என்பதும் தெரிய வந்தது. இந்த நிலையில் இன்று டெல்லியில் உள்ள நீதிமன்றங்கள் மற்றும் சிஆர்பிஎஃப் பள்ளிகளுக்கு மர்ம நபர்கள் மின் அஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ளார்கள். இதையடுத்து மோப்ப நாய்களுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு சென்று சோதனை நடத்திய போது வெடிகுண்டு ஏதுமில்லை, அது வெறும் பொருள் என்பது தெரிய வந்திருக்கிறது. என்றாலும் இதுபோன்ற விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த மர்ம நபர்கள் யார் என்பது குறித்து போலீசார் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
இதன் காரணமாக நீதிமன்றங்களில் விசாரணை இரண்டு மணி நேரம் தாமதமாக நடைபெற்றுள்ளது.